ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 17/1/2024 தை மாதம் 3ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் முழுக்கவும் இன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் தாங்க நிறைஞ்ச நாளாக இருக்கின்றது. அதே போல் இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர நட்சத்திரம் சிம்மராசி நேயர்கள். ஆக சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய பூர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து செய்கிறதும் சிந்தித்து இதன் பின்விளைவு என்னவாகும் என்பதனை யோசித்து செயல்படுவதும் சாலச் சிறந்தது. நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதின்னு சொல்லக்கூடிய சனி பகவானின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நாளாய் அமைகின்றது. இன்றைய தினம் கவனமாய் இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் என்று பார்த்தால் சிம்மம் மற்றும் துலாம் ராசியை சார்ந்தவர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இந்த நாள் கூடுமானம் வரையிலும் என்ன சொல்றதுங்க, ஏதாவது முக்கிய சுப நிகழ்வுகள் இருந்தால் அதனை தவிர்த்து கொள்ளலாம். காரணம் இன்று கரிநாளாய் அமைகின்றது. ஆனால் இன்றைய தினம் புதன்கிழமையில் புதனுடைய ரேவதி நட்சத்திரம் அமைவது ஒரு அற்புதமான அமைப்பு. அதிலும் குறிப்பாக இந்த கல்வியில் நல்ல முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பையன் ஒரு மந்தமாக இருக்கான், சுட்டித்தனமாகவே இருக்க மாட்டேங்கிறான், அதாவது சுட்டித்தனமான படிப்பில் சரிங்களா இருக்க மாட்டேங்கிறான், அப்படியே ஒரு மந்தமான போக்கே இருக்குது, வேகமாக படிக்க மாட்டேங்கிறான், இந்த மாதிரி படிப்பு சார்ந்த தொந்தரவுகள் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ குழந்தைகளுக்கு, அவங்களை இன்னைக்கு பெருமாள் ஆலயத்திற்கோ அல்லது ஹைகிரிவர் வழிபாடு செய்வதற்கோ கொண்டு செல்வதற்கு மிக மிக சிறப்பான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நகர்வுகள் இருப்பதற்கான பலாபலன்களை இந்த கோச்சாரம் நல்க இருக்கின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி மற்றும் பரணி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்குமே, அதாவது மேச ராசியில பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்கள் கல்வியில் சிறந்து விளங்குகின்ற நாள், உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுகின்ற நாள், உத்தியோக நிமித்தமாக மாற்றங்கள் அல்லது உத்தியோக நிமித்தமாக தொலைதூர பயணங்கள் அல்லது உத்தியோக நிமித்தமாக புதிய ஒப்பந்தங்கள் இவற்றை செய்வதற்கு ஆகச் சிறந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் பெறுவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. கேட்கின்ற இடத்தில் நல்ல முறையில் கடன் கிடைக்கின்ற நாளாக, லோன்ஸ் சாங்ஷன் ஆகிற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமின்றி அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் உத்தியோகம், தொழில் என்ற இந்த அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சற்று நாட்களாகவே மருத்துவம் பார்த்து கொண்டு வருகின்ற நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு அந்த நோயின் வீரியத்தன்மை குறைகின்ற ஒரு அற்புதமான நாள் இந்த நாள்.
கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்தவர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் சற்றே நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். பணம் கொடுக்கல் வாங்கல், ஏதாவது டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடான விஷயங்களில் பிரச்சனை, இந்த மாதிரி சிறு சிறு தொந்தரவுகளை எதிர்கொள்வது மாதிரியான நாள் இந்த நாள். அவசரப்பட்டு யாருக்கும் எந்த விஷயத்திலும் வாக்கு கொடுக்க வேண்டாம் என்பதனை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்குகின்ற நாள். நல்ல வருமான ஓட்டத்தை பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. கலகலப்பாக பேசி அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய தினம் இன்றைய தினம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கையில் பண நடமாற்றம் இனிதே அமைகின்ற இன்பமான நாள் இந்த நாள். மிருக சீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்த மிருக சீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. உடல் நிலையில் சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் மனச்சங்கடங்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த சின்ன சின்ன கசப்புக்கள் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இன்றைய தினம் அதிகம். ஆக அன்னெசரின்னு சொல்லக்கூடிய தேவையில்லாமல் பேசுவதை தவிர்ப்பது சாலச் சிறந்தது. திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாள். கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகுகின்ற நாள். இன்றைய தினம் நீங்களே கொஞ்சம் அழகாகவும் இளமையாகவும் துடி துடிப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய எதிலும் ஒரு உத்வேகத்துடன் காணப்படுகின்ற நாளாய் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. வாடிக்கையாளரை ஈர்த்து தொழிலில் சிறந்து விளங்குவீர்கள். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகம்தனை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் சொல்லுகின்ற அளவுக்கு பெரிய யோகம் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அதாவது சிறுபிள்ளைத்தனமாக சில விஷயங்களை செய்துவிட்டு அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்குள்ளாக சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது காமெடியாக இது ஜாலியாக தானே பேசுகிறோம், ஜாலியாக தானே பண்ணுறோம், ஜாலியாக தானே சொல்கிறோம், எதையாவது ஒன்று சொல்லிடுவீங்க, பேசிடுவீங்க. அதனால் உடன் இருப்பவர்கள் கொஞ்சம் மனம் நொந்து கொண்டு நம்மோடு கசப்புக்களை ஏற்படுத்தி கொள்வார்கள். ஆக சபையில் பேசுகின்ற பொழுது ஏது பேசுகின்றோம், என்ன பேசுகின்றோம் என்பதனை உணர்ந்து பேச வேண்டியது இன்றைய நாளில் அவசியமானது. கடகத்தை சார்ந்த பூசம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் செய்வதற்கான நாள். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கின்ற நாள். உத்தியோகத்தில் நல்ல மேன்மையும் இடமாற்றங்களையும் பெறுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சித்திருந்தவர்களுக்கு அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதம் மிகுந்த நாள் இன்றைய நாள். ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில சற்று கவனித்திருக்க வேண்டியது அவசியம். அளவுக்கு அதிகமான செலவுகளையும் மருத்துவ தொந்தரவுகளையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாளாய் இந்த நாள் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எதை செய்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படுங்கள். பொருளாதார விஷயங்கள்ல அகலக்கால் வைக்காதீர்கள்.
சிம்மம், சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் மற்றும் பூர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வருமான ஓட்டம் சிறப்புற அமைகின்ற நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி திளைக்கின்ற நாள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற நாள். இன்றைய தினம் நகைச்சுவை உணர்வோடு பேசி அனைவரின் கவனத்தையும் உங்களை நோக்கி திருப்புகின்ற நாள். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் கல்வியிலும் சிறந்து விளங்குகின்ற அதி உன்னத நாளாக இந்த நாள் அமைகின்றது. கடன் தொந்தரவுகள் சற்றே கட்டுக்குள் வருகின்ற அற்புதமான தினம் இன்றைய தினம். உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் தொழில் வேலை வேலைன்னு ஓடி கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பணிச்சுமையை மேற்கொண்டு உடல் நிலையில் சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பு சற்றே அதிகம். ஆக உடல் நிலையில சற்று கவனம் தேவை. உறவுகளிடம் பேசுகின்ற பொழுது சற்று வாக்கு சாதுரியத்தோடு பேசுவது நல்லது. இல்லைன்னா வேற ஏதாவது அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு பிரச்சனையில சிக்கிக்க கூடாது. சரிங்களா? அதை கவனிச்சு இருந்துக்கிடுங்க. ஹஸ்தம், அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் மேன்மை வருகின்ற நாள். தொழில் சார்ந்து புது முதலீடுகளை செய்கின்ற நாள். ஆடைகளை வாங்கி சேர்ப்பதற்கு இந்த நாள் அற்புதமான தினமாக அமையப்பெறுகின்றது. கல்வியில் அதி உன்னத மேன்மை வருகின்ற அற்புதமான தினம். எதிலும் மன நிறைவு இன்றைய தினம் காணப்படும். சரிங்களா? சித்திரை, அது கன்னி மற்றும் துலாம் இரண்டையும் எடுத்துக்கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் சொல்லுகின்ற அளவுக்கு அப்படி ஒன்றும் ஒரு மேன்மையான தினம் இல்லை நண்பர்களே. சற்றே ஒரு உத்தியோகம் சார்ந்தா இருக்கலாம், இல்லை குடும்ப விஷயம் சார்ந்தா இருக்கலாம், ஒரு அலைச்சல்களையே இன்றைய தினம் இருப்பீர்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையேனும் செய்துவிட்டு திரு திருவென முழிப்பீர்கள். அளவுக்கு அதிகமான முதலீடுகளை இன்றைய தினம் உள்ளே செலுத்தாமல் தொழிலில் இருப்பதை மட்டும் வைத்து நகருவது நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் எனதருமை நண்பர்களே, இன்றைய நாள் சற்று நிதானித்து இருக்க வேண்டிய நாள். சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் புதிய இடமாற்றங்கள், தொலைதூர பயணங்கள், சுற்றுலாக்கள், ஆன்மீக ஸ்தலங்களுக்கான பயணங்கள் இவற்றை செய்வதற்கு ஒரு அதி உன்னத தினமாய் இந்த தினம் உங்களுக்கு அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற நாளாகவும் நல்ல உயர்ந்த அந்தஸ்து மிக்க பதவிகளில், பொறுப்புகளில், இடங்களில் இருப்பவர்களின் தொடர்புகள் கிடைக்கின்ற நல்ல நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. விசாகம், துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாளினை பொறுத்த மட்டிலும் எதை தொட்டாலும் அலைச்சல். அளவுக்கு அதிக முதலீடுகளை தொழில போடுறீங்கன்னா அது அப்படியே தேக்கமாகி நிற்பது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த அடமானம் வைப்பது, சொத்து அடமானம் வைக்கிறது, பொருள் அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன அடமானத்தை வைத்து பணவரவை பெறுவது மாதிரியான நாள். ஆக இன்றைய தினம் சொல்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பு கிடையாது, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அனுஷம், அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வருமானத்தின் அற்புதமான ஒரு ஆற்றலை காண்பீர்கள். இன்றைய தினம் வருமானம் ஒரு ஃப்ளோவாக இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல கூடுதல் வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதி உன்னதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் குடும்பம், பொருளாதாரம்னு ரெண்டு அமைப்புகளுக்கும் இன்றைய நாள் அற்புதமான தினம். சரிங்களா? கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, வீண் பேச்சால் சில வம்புகளை குடும்பத்திற்குள்ளாக இழுத்து விடுகின்ற நாள். ஆக பேச்சுவார்த்தைகளில், கொடுக்கல் வாங்கல்களில் இந்த ரெண்டிலும் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் சிறுபிள்ளைத்தனமாக வேடிக்கையாக எப்பவும் பேசுகிற மாதிரி உங்கள் நெருங்கின நண்பர்கிட்ட பேசுவீங்க. ஆனால் உங்களுடைய பேச்சால் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுவிடும். அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? தனுசுவை சார்ந்த மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள், திருமணம் சார்ந்த செய்திகள் ஒரு நல்ல பாசிட்டிவான அமைப்பில் அமையக்கூடிய நாள். எதிலும் நீங்கள் இளமையாக காட்சியளிக்கக்கூடிய நாள். துருதுருவென இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய பேச்சாற்றல், புத்தி கூர்மையை கண்டு பிறர் வியக்கின்ற வண்ணம் சில செயல்களை நீங்கள் செய்கின்ற நாளாக இன்றைய தினம் அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எதிலும் மகிழ்ச்சியாகவும் கலகலப்பாகவும் நகைச்சுவை உணர்வோடும் இருந்து மேன்மை பெறுவீர்கள். கணவன் மனைவி சண்டைகள் கூட, கருத்து முரண்பாடுகள் கூட அப்படியே அடங்கி ஒடுங்கி நன்னிலை பெறும். உத்தியோகத்திலும் நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாள் இந்த நாள். சரிங்களா? உத்திராடம். தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு விரய செலவுகள் அதிகரிக்கும். உடல் நிலையில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைத்தீர்கள் என்றால் சிக்கிக்கொள்வீர்கள். ஆக கூடுமான வரையிலும் இன்றைய தினம் அளவுக்கு அதிக பொருளாதார முதலீடுகள் எதையும் செய்யாமல் இருப்பது நல்ல மேன்மை தரும். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் உத்தியோகம் அமையும். வெளியிடங்களில் இருந்து ஒரு நல்ல தகுதியான பொறுப்புகளை அடைவீர்கள். அது மட்டும் இல்லாமல் நீடிச்ச வெளியிடங்களில் வேலை செய்கிறதுக்கான அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கிறது, அங்கேயே நீடிச்சு இருக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் கிடைக்கிறதுமா இந்த நாள் அமைகின்றது. சுப செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். இன்றைய தினம் மன மகிழ்ச்சியான சுப விரயங்கள், ஆன்மீக விரயங்கள், ஆன்மீக ஸ்தலங்களுக்கான பயணங்களுக்கு மிக மேன்மையான நாள். அவிட்டம். மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய நாள் விரயங்கள் சற்று அதிகரித்தாலும் சுப விரயங்களாய் அவை நிலைபெறும். ஒரு சிலருக்கு மட்டும் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான அமைப்புண்டு பார்த்து இருந்துக்கிடணும். அதே போல் அளவுக்கு அதிகமாக தேவையில்லாத முதலீடுகளை இன்னைக்கு போட்டீங்கன்னா தொழில் சார்ந்து சிறு பின்னடைவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகம், பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதேபோல் கும்ப ராசிதனை சார்ந்த சதய நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வருமான ஓட்டம் சிறப்புற அமைகின்ற நாள். குழந்தைகள் வழியிலிருந்து நன்மைகள் நடைபெறுகின்ற நாள். பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய ஈன்ற மகனை ஈன்ற பொழுதினில் ஒரு தாய் பெற்ற இன்பத்தை காட்டிலும் பிறர் தன் மகனை சான்றோர் என புகழ கேட்கின்ற தாய்க்கு மகிழ்ச்சி அதிகம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுபோல இன்றைய தினம் உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி, குழந்தைகளினுடைய புகழ், குழந்தைகளுக்கு நடைபெறுகின்ற நன்மைகளை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுகின்ற நாளாய் இந்த நாள் சதய நட்சத்திர நண்பர்களுக்கு அமைகின்றது. குழந்தைகளால் லாபம் இன்றைய தினம் உண்டு. கடன் தொந்தரவு சற்றே அடைகின்ற நாள் இந்த நாள்.
ஆக இது ஒரு அற்புதம். அதேபோல் பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனம்தனை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து சொல்லிக்கொள்ளுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு சொல்ல முடியாது. மனம் வந்து எல்லாவற்றுக்கும் எனக்கு தெரியும், எல்லாமையும் நான் ஆளுமை செய்வேன் அப்படின்னு ஏதேனும் ஒன்றில் மனம் வந்து அப்படியே லயிச்சிரும். அதில் அப்படியே ஈடுபாட்டோட கிளம்பிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எதிலும் நிதானித்து செயல்படுவது நல்லது. அவசரப்பட்டு தாம் தூம் அகலக்கால் எதிலையும் எடுத்து வச்சிங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சறுக்கல்களில் விழுவதற்கான அமைப்புண்டு. எல்லாம் வந்தும் எதையும் அனுபவிக்க முடியவில்லையே என்கின்றது மாதிரியான நாளாய் இந்த நாள் அமையும். வருகின்ற லாபங்களையும் முறையாக பயன்படுத்த முடியாது. எல்லாம் நல்ல நாள் தான், ஆனால் பெருசாக எதையும் நீங்கள் அனுபவிக்க முடியறதுக்கு தடையாக இருக்கின்ற நாளாய் புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் அமைகின்றது. மீனம், மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உத்தியோகம் அமைகின்ற நாள், தொழில் சார்ந்து முன்னேற்றங்களை பெறுகின்ற நாள், பொருளாதார வளர்ச்சியை எட்டிப்பிடிக்கின்ற ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உத்தியோகத்தில் அப்படியே ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருந்து அனைவரையும் முன்னேற்றுகின்ற ஒரு பாதைக்கு கொண்டு செல்வீர்கள். அதனால் the king maker என்று பெயர் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகம் மேன்மை பெறுகின்ற நாள் இந்த நாள். ரேவதி, ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. இதையாவது ஒன்று பண்ணிடணும், அதையாவது ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வருமானத்தை நோக்கி ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற நாள். அலைச்சல்கள் அதிகம் மிகுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொழிலில் கவனம் செலுத்தி உடல்நிலையில் கோட்டை விட்டுருவீங்க. கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மேன்மை, பார்த்து இருந்து கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாய் அமைந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.